ஒரு விவசாயி ஒரு கழுதையையும் ஒரு குதிரையையும் வளர்த்துக்கிட்டு இருக்காரு. கழுதையை மூட்டை தூக்குறதுக்காக பயன்படுத்திக்கிறாரு. குதிரையை அவர் ஏறி சவாரி செய்யறதுக்காக பயன்படுத்திக்கிறாரு. ஒரு நாள் அந்த விவசாயி குதிரையையும் கழுதையையும் கூப்பிட்டுக்கிட்டு சந்தைக்கு போறாரு. அவர் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையுமே அந்த சந்தையில வாங்குறாரு. வாங்கின பொருள் எல்லாம் மூட்டை கட்டி கழுதையோட முதுகுல ஏத்திடுறாரு. சந்தையில அவர் ரொம்ப அதிகமாவே வாங்கிடுறாரு. அந்த கழுதையால அவ்வளவு வெயிட்டையும் தாங்க முடியல. உடனே அந்த கழுதை அந்த குதிரை கிட்ட உதவி கேக்குது. நண்பா, என்னால இவ்வளவு வெயிட்டையும் தூக்க முடியாது நண்பா, எனக்கு நீ கொஞ்சம் உதவி பண்றியா? இதுல பாதியை நீ உன் முதுகுல வச்சுக்கிறியா? அதுக்கு அந்த குதிரை ரொம்ப ஆணவத்தோட, டேய் அது உன்னோட வேலைடா, என்ன பார்க்க சொல்ற, என்னாலலாம் தூக்க முடியாது, நீயே தூக்கிக்கிட்டு வா. குதிரை சொன்னதை கேட்ட கழுதைக்கும் ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. அந்த விவசாயி குதிரை மேல ஏறிக்கிட்டு கழுதையையும் கூட்டுக்கிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கான். ஓவர் வெயிட்னால அந்த கழுதை பாதி தூரமே நடக்க முடியாம சரிஞ்சு விழுந்துடுது. உடனே விவசாயி அவன் பண்ண தப்ப உணர்றான். நம்ம ரொம்ப அதிகமான வெயிட்டை தான் அந்த கழுதை கிட்ட கொடுத்துட்டோம் போல. கழுதைக்கு மேல வச்சிருந்த எல்லா பொருளையும் எடுத்து குதிரை மேல வச்சிடறான். குதிரை இப்ப எல்லாத்தையும் தூக்கிட்டு போற நிலைமைக்கு தள்ளப்படுது. குதிரை அப்பதான் யோசிக்குது, கழுதை சொன்னப்பவே அதுக்கு உதவி பண்ணியிருந்தா நம்ம பாதி பொருளை தான் தூக்கிட்டு வந்திருப்போம். இப்ப விவசாயியோட சேர்த்து மொத்த பொருளையும் நம்மளே தூக்குற நிலைமைக்கு வந்துட்டோமே. என்னைக்குமே நம்ம ஆணவத்தில் ஆடக்கூடாது. ஆணவம் என்னைக்குமே அழிவை நோக்கி தான் கொண்டு போகும். ஒரு காட்டுல காட்டு பூனைங்க எல்லாம் அந்த காட்டுல வாழ்ற பறவைகள் எல்லாம் அடிச்சு சாப்பிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்குங்க. அப்போ அந்த பறவை கூட்டத்துல ஒரு புத்திசாலி பறவை டீச்சரா இருக்கு. அந்த டீச்சர் பறவை எல்லா பறவைக்கும் எப்படிலாம் நம்ம நடந்துகிட்டு அந்த பூனை கிட்ட இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு அதை சொல்லி தருது. அந்த டீச்சர் பூனை சொன்னபடி வாழ்ந்த பறவைங்க எல்லாம் அந்த காட்டு பூனைங்கள்ட்ட மாட்டாம ரொம்ப சந்தோஷமா பறந்துகிட்டு இருந்துச்சுங்க. ஒரு நாள் அந்த டீச்சருக்கு உடம்பு முடியாம போயிடுது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அந்த காட்டு பூனைங்க ஒரு திட்டம் போடுதுங்க. அந்த டீச்சர் எப்படியாச்சும் நம்ம பிடிச்சி சாப்பிட்டுட்டோம்னா இந்த பறவைங்க எல்லாம் அதுக்கப்புறம் நம்மள்ட்ட மாட்டிக்குங்க. அதுக்கப்புறம் அந்த பறவைங்களுக்கு எப்படி தப்பிச்சு போகணும்னு தெரியாது, நம்ம நல்லா சாப்பிடலாம். அந்த காட்டு பூனைங்கள்ல ஒரு பூனை டாக்டர் வேஷம் போட்டு அந்த பறவைங்களோட இடத்துக்கு போகுது. மரத்துல இருந்த ஒரு பறவை கிட்ட, உங்களோட டீச்சருக்கு உடம்பு முடியலன்னு கேள்விப்பட்டேன், நான் ஒரு டாக்டர், உங்களோட டீச்சரோட உடல்நிலையை நான் செக் பண்ணலாமா? பூனையோட திட்டத்தை புரிஞ்சுக்கிட்ட அந்த பறவை, என்ன டாக்டரே ரொம்ப இழைச்சி போயிட்டீங்க, உங்களோட மருந்து மாத்திரை எதுவும் வித்து போகலையா என்ன அப்படின்னு அந்த பசியில இருக்க அந்த பூனையை பார்த்து கிண்டல் பண்ணுது. சரி டாக்டர் அதெல்லாம் இருக்கட்டும், நான் ஒரு விடுகதை சொல்றேன், அந்த விடுகதைக்கு உங்களுக்கு பதில் தெரிஞ்சா சொல்லுங்க, அப்பதான் நீங்க நான் டாக்டர்னு ஒத்துப்பேன் அப்படிங்குது. உடம்பில்லா ஒருத்தன் 10 சட்டை போட்டிருந்தானா, அவன் யார்? அதுக்கும் அந்த பூனைக்கு பதில் தெரியல. இந்த விடுகதைக்கு பதில் உங்களுக்கு தெரியும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எந்த பறவையும் அந்த பூனையோட திட்டத்துல மாட்டல. டீச்சர் கிட்ட இருந்து நம்ம ஒரு விஷயம் கத்துக்கிட்டோம்னா வாழ்நாள் முழுக்க நாம அதை மறக்க கூடாது. முட்டாள்தனத்தை விட்டாலே நம்ம புத்திசாலியா எல்லாம். ஒரு ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்ப பசியாலையும் வறுமையாலையும் கஷ்டப்படுறாங்க. செழிப்பா வாழ்ந்துகிட்டு இருக்க மற்ற ஊர் மக்கள் தர தங்க காசையும் அவங்க தர சாப்பாடையும் நம்பியே அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் ஒரு 3 பணக்காரங்க வண்டி நிறைய சாப்பாடும் தங்க காசையும் எடுத்துக்கிட்டு அவங்களோட ஊருக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போறப்ப இந்த ஏழை மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்க ஊருக்குள்ள நுழையிறாங்க. 3 பணக்காரங்கள்ல ஒரு பணக்காரன் இந்த ஏழை மக்களோட ஏழ்மையை புரிஞ்சுக்கிட்டு அவன்கிட்ட இருந்த தங்கத்தெல்லாம் கொடுக்குறான். அவங்களுக்கு உதவி பண்ண சந்தோஷத்துல அவன் அங்கேருந்து கிளம்பிடுறான். ரெண்டாவதா வந்த பணக்காரன் அவங்களோட பசியை புரிஞ்சுக்கிட்டு அவன்கிட்ட இருந்த சாப்பாடு எல்லாத்தையுமே கொடுக்குறான். ஆனா மூணாவதா வந்த பணக்காரன் வண்டியை நிப்பாட்டவே இல்லை, வண்டியை வேகமா ஓட்டிட்டு போயிடுறான். இதை பார்த்த அந்த முதல் 2 பணக்காரங்களும், என்ன இவன் இவ்வளவு மோசமா இருக்கான், அந்த ஊர் மக்களுக்கு ஒரு உதவி பண்ணலாம்ல அப்படின்னு அவனை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த 2 பணக்காரங்களுக்கும் அவங்களுக்கு உதவி பண்ணதுல ரொம்ப சந்தோஷமா, நம்ம இன்னைக்கு ஊர்ல எல்லாம் போய் சொல்லணும் இதை பத்தி அப்படின்ட்டு போறாங்க. அந்த 3 பேருமே அவங்களோட ஊருக்கு போயிடுறாங்க. ஆனா திரும்ப அடுத்த 2 நாள் கழிச்சு அந்த மூணாவது பணக்காரன் தன்னோட வண்டியை எடுத்துக்கிட்டு வேகமா அதே ஊருக்கு போய்கிட்டு இருக்கான். அவனோட வண்டியில என்னென்ன இருந்துச்சுன்னா, விவசாயம் பண்றதுக்கான தானியம், விவசாயம் பண்றதுக்கான கருவிகள். பசியிலையும் ஏழ்மையிலையும் வாழ்ந்துகிட்டு இருக்க அந்த மக்களுக்கு அவன் இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்து அவங்களுக்கு விவசாயம் பண்றதுக்கு சொல்லி தரான். அன்னையில இருந்து அந்த ஊர் மக்கள் காசுக்காகவும் சாப்பாட்டுக்காகவும் மத்தவங்ககிட்ட கையேந்தி நிக்கல, அவங்களே உழைச்சி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. பசியில கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுத்தோம்னா அவங்களோட ஒரு நாள் பசியை போக்கலாம். ஆனா அவங்களுக்கு எப்படி உழைக்கணும்னு சொல்லி கொடுத்தா அவங்களுக்குள்ள எல்லா கஷ்டத்தையுமே போக்கிடலாம். அந்த மூணாவது பணக்காரன் செஞ்ச உதவியை யாருக்கிட்டையுமே சொல்லல. உதவி என்னைக்குமே மத்தவங்க நம்மள புகழணும்னு பண்ணக்கூடாது. இந்த கதை மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு நாள் மயில் நைட்டிங்கேல்ங்கிற ஒரு பறவை பாடுறதை கேக்குது. அதோட குரல் அவ்வளோ இனிமையா இருக்கு. அந்த நைட்டிங்கேல் பறவை மாதிரி தானும் பாடணும்னு நினைச்ச மயில் பாட ஆரம்பிக்குது. மயில் பாடுறதை கேட்ட மத்த பறவைங்க எல்லாம் மயிலை பார்த்து சிரிக்குதுங்க. மனசு உடஞ்சு போன மயில் கடவுள்கிட்ட போய் கேக்குது, கடவுளே எனக்கும் அந்த நைட்டிங்கேல் பறவை மாதிரி ஒரு இனிமையான குரலை கொடு. அதுக்கு கடவுள் என்ன சொன்னார்னா, உனக்கு எப்படி தோகை இவ்வளவு அழகா இருக்கோ அதே மாதிரி அந்த நைட்டிங்கேல் பறவைக்கு அதோட குரல், கழுக பாரு அதுக்கு அதோட பலம். எல்லாருக்குமே ஒரு ஒரு தனித்துவம் இருக்கும். ஆனா எல்லாத்துலயுமே நம்ம சிறந்து இருக்கணும்னு நினைக்கிறது சிரமம் தான். எல்லாராலையும் எல்லாத்துலயுமே சிறந்து இருக்க முடியாது. இந்த கதை மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு நாள் பசியில உள்ள மக்கள் எல்லாருக்கும் கடவுள் ஆப்பிள் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. கடவுள்கிட்ட ஆப்பிள் வாங்குறதுக்காக மக்கள் எல்லாம் கியூல நிக்கிறாங்க. அப்ப அதே கியூல ஒரு சின்ன பொண்ணு நின்னுட்டு இருக்கா. கடவுளை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கா. அவளோட முறையும் வந்துடுது. கடவுள் அவருக்கு ஒரு பெரிய ஆப்பிளை கொடுக்கறாரு. ஆப்பிளை வாங்கிக்கிட்டு கடவுளை பார்த்த சந்தோஷத்திலேயே அவ வரா. அந்த சந்தோஷத்துல அவ கீழே கிடக்கிற கல்லை பார்க்கல. கல் தடுக்கி அவ கையில வச்சிருந்த ஆப்பிள் ஒரு சேத்துல விழுந்துடுது. ரொம்ப வருத்தமான அவ திரும்பவும் கியூல நின்னு ஆப்பிள் வாங்கலாம்னு நினைக்கிறா. ஆனா இப்ப அவ நின்னுகிட்டு இருக்க கியூ ரொம்ப பெருசா இருக்கு. ரொம்ப நேரம் கழிச்சு அவளுக்கு திரும்பவும் அவளோட முறை வருது. அவளை பார்த்த கடவுள் ஒன்னு சொல்றாரு, போன தடவை நான் உனக்கு கொடுத்த ஆப்பிள் அழுகி இருந்துச்சு, அதனாலதான் அந்த ஆப்பிள் உன் கையை விட்டு தவறுற மாதிரி நான் பண்ணுனேன். கடவுள் இந்த முறை அவளுக்கு 2 பெரிய ஆப்பிள் கொடுக்குறாரு. அந்த ஆப்பிளை வாங்கிக்கிட்டு அவ ரொம்ப சந்தோஷமா போறா. இந்த கதையில வர மாதிரி தான் நீங்க செய்யற வேலைக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கலன்னு ரொம்ப கவலைப்படாதீங்க. ஒரு நாள் நீங்க செய்யற வேலைக்கான பலன் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகமாவே கிடைக்கும். அது வரைக்கும் உங்க முயற்சியை கைவிடாதீங்க. இந்த கதை மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம Starish Status இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணிக்கங்க. யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.